நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அசைக்க முடியாத கோட்டை, பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய மற்றும் அமித்ஷாவுடைய சொந்த மாநிலம், தகர்க்க முடியாத அந்த கோட்டையில் பாரதிய ஜனதாவின் அரண் அமைப்பை தகர்த்து கொண்டு உள்ளே நுழைந்து விட்டார்களா காங்கிரசும் ஆம் ஆத்மி கூட்டணி? உண்மையிலேயே காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி ஒரு பிரேக் த்ரோ பண்ணிட்டாங்களா குஜராத்தில்? இது அப்படி நடந்திருந்தால் உண்மையிலேயே பாரதிய ஜனதாவிற்கு விழுந்த மிகப்பெரிய அடிதான். வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு பயணித்துக் கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குஜராத்தினுடைய மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் 26. அதில் ஒரே கட்டமாக வருகின்ற மே 7ஆம் தேதி நடக்கின்றது தேர்தல். அதில் 26ல் ஒரு தொகுதி சூரத்தில் புறவழியில், அதாவது கொல்லைப்புற வழியில் புறக்கடை வழியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்களை தூக்கி இல்லாத உள்ளடி வேலைகளை எல்லாம் செய்து ஒரு தொகுதியை இப்பொழுதே வென்றுவிட்டதாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அதில் நோட்டா இருக்குது, இந்த சட்ட சிக்கல்களாம் இருக்கின்றன. இருந்தாலும் மீதி இருக்கின்ற 5 தொகுதிகள், 25 தொகுதிகளில் வானஸ்கந்தா, பர்தோலி உள்ளிட்ட 3 தொகுதி, வானஸ்கந்தா, பர்தோலி மற்றும் வால்சாடு ஆகிய 3 தொகுதிகளை காங்கிரசும், பழங்குடிகள் நிறைந்த பரூச் தொகுதியை ஆம் ஆத்மியும் கைப்பற்றுவார்கள் என்று செய்திகள், அதாவது டிடி நெக்ஸ்ட் என்ற அங்கிருந்து வருகின்ற செய்தி ஊடகம் அறிவித்திருக்கிறார்கள். அது ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். குஜராத்தினுடைய நிலை என்ன? உண்மையிலேயே தகர்க்க முடியாத கோட்டை என்று கருதப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய குஜராத் கோட்டையில் ஓட்டையை போட்டுவிட்டார்களா காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி? 2009 கூட நீங்கள் உண்மையான அதனுடைய சரியான நிலவரத்தை பார்க்க போனால் 2009ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 11 தொகுதிகளை கைப்பற்றியது, பாரதிய ஜனதா கட்சி 15 தொகுதிகளை கைப்பற்றியது. மொத்தம் 26 தொகுதியில். அப்போது வாங்கியிருந்த வாக்கு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி 47 விழுக்காடு தான் வாங்கியிருந்தாங்க, 47 விழுக்காடு வாக்குகள். அதே சமயம் காங்கிரஸ் கட்சி 43 விழுக்காடு வாங்கியிருந்தது. இரண்டுக்கும் இடையில் 4% வாக்கு வித்தியாசம்.
குஜராத்தினுடைய அமைப்பு பெரும்பாலும் சூரத், அகமதாபாத் உள்ளிட்ட நகரங்கள், இங்கெல்லாம் மத ரீதியாகத்தான் வாக்குகள் விழும். வைர வியாபாரம், ஜவுளி தொழில், பல்வேறு ஆலைகள், இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஃபேவர். அவங்க பூராமே கொஞ்சம் இந்துத்துவா மென்டாலிட்டியில் இருப்பாங்க. அது போக கிராமப்புறங்களில் பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பு இருந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட திருப்பி அவங்க காங்கிரஸ் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் 2009 நாடாளுமன்றத்தில் 43 விழுக்காடு வாங்கிய காங்கிரஸுடைய நிலை 2019 மிக மோசமாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சி 62 விழுக்காடு வாக்குகளை வாங்கியது, காங்கிரஸ் கட்சி 32 விழுக்காடுகளை வாங்கி 32% வாங்கி 0. அத்தனை 26 நாடாளுமன்ற தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 62% வாக்குகளை வாங்கி, அதற்கு அடுத்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 52% இறங்குறாங்க. அதே சமயம் காங்கிரஸ் கட்சி 27% கீழே இறக்குறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி அப்போதுதான் தேர்தலில் போட்டியிட்டு 13% வாக்குகளை வாங்கினாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு அப்போ அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு 15 இடங்கள் தான் கிடைத்தது. இப்பொழுது நிலைமை வேறு மாதிரியாக மாறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் பிரச்சாரம், ராகுல் காந்தி அவர்களுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்ற இமேஜ், இதெல்லாம் தான். ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த கட்சியின் மேல் இருக்கின்ற வெறுப்பு, 10 ஆண்டு காலம் சும்மா மைதா மாவை பிசைஞ்சது மாதிரி சொன்னதையே சொல்லிக்கொண்டு திருப்பி திருப்பி தன்னுடைய வாய் ஜாலத்தில் வெற்றி பெற்று விடலாம் என்று அதீத நம்பிக்கையோடு இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய அடி காத்திருக்கிறது என்று டிடி நெக்ஸ்ட் சொல்லுகிறது. இப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாரத பிரதமர் பேசினார்ல, ஒரு எருமையின் மொழி, எருமை மொழியில் பேசினார்ல, 2 எருமைகள் வைத்திருந்தால் ஒரு எருமையை ஓட்டி கொண்டு போய் விடுவார்கள் காங்கிரஸ் கட்சி. என்னையா உங்கள்கிட்ட தான் போலீஸ் இருக்குது, அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுக்க வேண்டியதானே எருமையை ஓட்டிக்கிட்டு போனா என்றெல்லாம் கேள்வி கேட்க நமக்கு தோன்றுகிறது. இருந்தாலும் அவர் எங்கே பேசியிருக்காருன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு மாவட்டம் இருக்குது. ஏன்னா இனி அவர் வீதிக்கு ஒரு பேச்சு கூட பேசுவார் போல இருக்கு. இந்த வீதியில் ஒரு பேச்சு பேசிட்டு அடுத்த வீதியில் ஒரு பேச்சு பேசுகிற ஒரு பிரதமர் தான் நமக்கு கிடைத்திருக்கிறார். இவர் ஆனந்த் மாவட்டத்தில் தான் இந்த எருமை பேச்சை பேசியிருக்கிறார், எருமை மொழியில் பேசியிருக்கிறார்.
ஆனந்த் மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க பால் உற்பத்திங்க. ஒரு வீட்டுக்கு 2 மாடு, 3 மாடு, 10 எருமை தான் வச்சுருப்பாங்க அவங்க எல்லாமே. சும்மா சாதாரண விலையெல்லாம் இல்லை. ஆக கூடி 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபாய்க்கு கூட எருமை இருக்குது இங்கே. குறைந்தது 1 லட்சம் ரூபாய்க்கு எருமை வச்சுருப்பாங்க. அவ்வளவு பால் உற்பத்தி அவங்க. ஏன்னு சொன்னால் இந்த அமுல் இருக்குல்ல, the taste of India, Amul நிறுவனத்திற்கு தருகின்ற பால் முழுவதுமே ஆனந்த் மாவட்டத்திலிருந்து தான் வருது. அமுல் நிறுவனம் ஆனந்த் மாவட்டம் முழுவதிலும் இருந்து அமுல் நிறுவனம் பாலை அவங்க கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. இது ஆரம்பித்தது இந்த அமுல் நிறுவனத்திற்கு முன்னோடியாக இது ஆரம்பித்தது 1800 சொச்சம், 1900 அந்த காலகட்டத்தில் தான் மொரார்ஜி தேசாய், அதாவது நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய உத்தரவின் பேரில் மொரார்ஜி தேசாய் தான் இந்த ஆனந்த் மாவட்டத்தினுடைய பால் உற்பத்தி, இந்த அமுல் இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டவர் அவர் தான், மொரார்ஜி தேசாய். இந்தியாவின் மிகச்சிறந்த பிரதமர், பொய் பேச தெரியாது, நேர்மையான ஒரு மனிதராக 2.5 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தவர் மொரார்ஜி தேசாய். அவரை பற்றி யாருமே ஞாபகப்படுத்துறதில்லை. அந்த குஜராத் மாநிலத்திலிருந்து பொய்யை தவிர எதுவும் பேச தெரியாத இந்த 2 பேர் வந்திருக்கிறாங்க. அப்போ இப்போ வந்து இவங்க எப்படி தேர்தலில் வந்து எப்படி இவங்க பிரிச்சிருக்காங்கன்னா, ஓபிசியுடைய வாக்குகளை குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு, அதாவது பட்டேல் இனம் வந்து அதில் ஓபிசியில் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். இப்போ பட்டேல் இனத்தில் வந்து 7 வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி நிப்பாட்டியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி 7 வேட்பாளர்கள் நிப்பாட்டியிருக்குது. அதை போக இந்த ஓபிசி ப்ளஸ் கோழி, கோழிங்கிறது வந்து மீனவர்கள் அதிகமாக இருக்கின்ற மீனவர்களை தான் கோழின்னு சொல்லுவாங்க. பாம்பேலாம் கோழிவாடான்னு சொல்லுவாங்க. கோவா அந்த பகுதி எல்லாமே மீனவர்கள் ஆதிக்கம் அதிகம். ஆகவே இந்த குஜராத்தில் கணிசமாக இருக்காங்க கோழி மீனவர்கள். அப்போ இந்த ஓபிசி கோழி இவங்க 2 பேரையும் கம்பைனாக சேர்த்து 10 வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி அந்த கிராமப்புறங்களில் நிப்பாட்டியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி 7 வேட்பாளர்களை நிப்பாட்டியிருக்கு. இப்போது வாக்கு வித்தியாசம் ஒரு 4-5% 2 பேருக்கும் இடையில் குறைந்து விட்டது. 2 கூட்டணிக்கும் இடையிலே, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கும் இடையிலே குறைந்து விட்டது. போட்டி என்பது மிக கடுமையாக இருக்கிறது என்ற சூழ்நிலையில் இந்த ராஜபுத்திர பிரச்சனை வந்துருச்சு. ராஜபுத்திரர்கள் ஒழுங்கீனமானவர்கள். பச்சையா சொல்றதுன்னா ஆங்கிலேயர்களுக்கு ராஜபுத்திர பெண்களை கூட்டி கொடுத்தார்கள் என்று அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரூபேலாவா அந்த மத்திய அமைச்சர் பேசிவிட்டார். அந்த ஒரு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்து ராஜபுத்திரர்கள் கணிசமாக இருக்கிறார்கள் குஜராத்தில். அவங்க குஜராத் தொடங்கி, அதாவது பஞ்சாப்ல கூட தொடங்கலாம், குஜராத் பஞ்சாப்ல தொடங்கி பீகார் வரைக்கும் இருக்கிறாங்க ராஜபுத்திரர்கள். இது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ராஜபுத்திரர்கள் மத்தியிலே உருவாக்கி அவர்களை ஓரணியிலே திரட்டிவிட்டது. இந்த பிரச்சனை வேறு. வெளிப்படையாகவே அவங்க ராஜபுத்திரர்கள் என்ன பேசுறாங்கன்னா, மோடி ராமர் பெயரை சொல்லி எங்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாதுன்னு மேடையிலே பகிரங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க ராஜபுத்திரர்கள்லாம்.
અને પછી કે છે, મોદીજીએ રામ મંદિર બનાવ્યું, આમાં હિન્દુત્વને બહુ મોટું નુકસાન થાય, તમે આવું ન કરો. સલાહ આલે છે પાછા આવ્યા અને મૂર્ખા આપણે સાંભળીએ છે કે આ લોકોને ડેમેજ કંટ્રોલ કરવા તો નીકળ્યા છે, પણ આ લોકોને ફેવિક્વિક મળતી.
ஆகவே அந்த வாக்குகளும் குறைகிறது. இது நமக்கு கிடைத்த தகவல் படி, அதாவது டிடி நெக்ஸ்ட் தகவல் மூலம் வானஸ்கந்தா தொகுதியில் வானஸ்கந்தாவில் ஜனிபன் தாக்கூருங்கிற காங்கிரஸ் வேட்பாளரும், அதே போல வால்சார்டு தொகுதியில் ஆனந்த்பாய் பட்டேல் என்ற காங்கிரஸ் வேட்பாளரும், பர்தோலியில் சிவராஜ் சௌத்ரிங்கிற காங்கிரஸ் வேட்பாளரும், ஏற்கனவே வென்ற தொகுதி அதெல்லாம் காங்கிரஸ், திருப்பி அவங்க காங்கிரஸுக்கு இந்த தொகுதியை கைப்பற்றி கொடுப்பார்கள் என்று நிச்சயமாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் பரூச் தொகுதி பழங்குடியினர் ஆதிக்கம் நிறைந்த தொகுதியில் ஆம் ஆத்மி வலுவா இருக்கு. அங்கே ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளரான சைதர் வாஸ்தவா அவர் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இது டிடி நெக்ஸ்ட் சொல்லியிருக்கிற இப்போ இதுவரைக்கும் 4 தொகுதி. இவங்க ராஜ்புத் சில தொகுதிகளில் தனியாக நிப்பாட்டியிருக்காங்க. அதில் ஒரு சில தொகுதிகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அவங்க சொல்கிறாங்க. ஆக காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி 4 தொகுதிகளிலே இருந்து ஒரு 7 தொகுதிகள் வரை வெல்லுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே தெரிகிறது. அதே நேரம் ராஜபுத்திரர்கள் கணிசமாக வாக்குகளை பிரித்தால் அது யாருக்கு சாதகமாக இருக்கும்? ராஜபுத்திர வாக்குகள் பாரம்பரியமாக பாரதிய ஜனதாக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுகிற அந்த சமுதாயம் இப்போது அங்கிருந்து பிரிந்து தனியாக போனால் கூட இன்னும் ஒரு சில தொகுதிகளை காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அல்லது சுயேட்சையாக நிற்கின்ற ராஜபுத்திரர்கள் ஒரு சில தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கடந்த முறை போல 26ம் கிடையாது. மிகப்பெரிய ஓட்டை விழுந்து விட்டது. பாரதிய ஜனதாவின் கனவு தகர்ந்தது. பாரதிய ஜனதா கட்சி அசைக்க முடியாத இரும்பு கோட்டை என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற குஜராத்தின் ஒரு பிரேக் த்ரோவை காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் நடத்திவிட்டன. எஸ், கோட்டை தகர்ந்து விட்டது, அரண் அழிந்து விட்டது. பாரதிய ஜனதாவின் அரண் அமைப்பு தகர்ந்து விட்டது. கோட்டையின் சுற்றுச்சுவரை உடைத்துக் கொண்டு காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இது இப்படி நடந்தால் நாட்டுக்கு நல்லது. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதுதான் நாம் வெளியிடுகின்ற காணொலிகள் உங்களை வந்தடையும். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.